வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராங்க. 2.5 ஏக்கராங்க. தனி போரு சர்வீஸுங்க. தொட்டி எல்லாம் இருக்குதுங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா கிணறு அளவுக்கு தொட்டி கட்டி வச்சுக்கிறாங்க. 17.5 அடி வழித்தடம்ங்க. மண் தடத்தில் ஒரு 100 மீட்டர் உள்ள வர மாதிரி இருக்குங்க. கட் ரோடு ஃபேஸ்லேருந்து தடமெல்லாம் சுத்தமான தடங்க. சொல்லும் விலை ஏக்கரா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சிமெண்ட் ஷீட் வீடு, மாட்டு செட்டு எல்லாம் இருக்குதுங்க. சொல்லும் விலை 80 லட்ச ரூபாய்ங்க, நெகாசிபிள் ஆகும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இருக்குதுங்க. நெகா பழம், பலா மரம், மாமரம், முருங்கை, கொய்யா எல்லாம் இருக்குதுங்க. அதுலேயும் இதில் பார்த்தீங்கன்னா பூரா கன்று மரம்ங்க. பாலை வெடிக்கிற கண்டிஷனில் இருக்குதுங்க எல்லாமே. பியூர் செம்மண் காடுங்க. சப்போட்டா சகலமான மரம் இருக்குதுங்க. அதுபோக உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ள தான் அதிகமாக இருக்குங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு இந்த பூமி அமைஞ்சிருக்குது. சொல்லும் விலை ஏக்கரா 80 லட்சமுங்க, நெகாசிபிள் ஆகும். தண்ணி சோர்ஸுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. சப்பு போட்டு ஓடிட்டு இருக்குது மோட்ரு. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. காணல் புதூரில் இருக்குதுங்க இந்த பூமி. வாழை பாருங்க, செவ்வாழை வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தண்ணி சோர்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு வாழையெல்லாம் வச்சு எடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு, தனி போருங்க. செப்பரேட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடை 17 அடி வந்துடும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி. மண் தடம்னு யோசிக்க வேண்டாங்க. பூமியெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது. ஒரு ரீசெண்டான ரேட் சொல்லிக்கிறாங்க, குறைச்சி பேசலாமுங்க.
பூரா வாழை வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ளே தென்னம்பிள்ளை இருக்கு பாருங்க. மரமெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.